அப்படி என்று சபதம் செஞ்சேன்.
ஆமா,
அந்த விரல்களை அவன் உயிர் போறதுக்கு முன்னாடி துண்டித்தால்தான் நிறைவேற்ற முடியும்.
அந்த வீர சபதத்தை நிறைவேற்ற முடியும்.
அதனால அந்த விரல்களை துண்டிக்கணும்.
அதனால வாங்க.
வா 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 வா.
டேய், இதுல ஒரு நற்செய்தி என்னன்னு கேட்டனா, நல்ல செய்திடா, நற்செய்தி.
இதோ வந்துட்டேங்க. என்ன நல்ல செய்தியா? என்ன நல்ல செய்தியா?
எவன் ஒருத்தவன் சூதாடுறானுங்களா?
யார் யாரு சூதாடுறாங்களோ? தமிழ்நாட்டு சேர்த்து கூட சும்மா இருக்க மாட்டாமா?
கொத்து குத்துரும் கோலம் இருக்குது இல்ல?
அதான்.
எவன் ஒருத்தவன், அதாவது வீட்டு பேச்சு கேட்காத, ஏன்டா அடிக்கிறான்?
ஆமா, தெரியலையே.
ஏய், பக்கத்துல நிக்கிற, ஏன் எதுக்கு அடிக்கிற?
நான் ஏன் உன்னை பேசினே இருக்கும்போது நீ அடிக்கிற பத்தியா?
ஏய், நான் மாதிரி கை காலம் சும்மா தானே இருக்கிறேன்.
நான் உன்னை அடிக்கலையா? அப்ப யார் அடிச்சிருப்பா?
வீட்டுக்கு எவன் ஒருத்தன் வந்து சூதாடுறானா,
வீட்டுக்கு ஆ
எவன் ஒருத்தன் சூது பகடாடுறானா, அவனுக்குலாம் இந்த கத்தி தான்.
ஆறானோ?
பத்தியா, அதிர்ஷ்டம் பழம் மாதிரி இருக்குது பாரு.
ஆங்க.
அதிர்ஷ்டம் சுடணும்னா தேத்துமோ அந்த பலகைய, அவனுக்குலாம் அந்த கத்தி தான்.
ஓ, அப்படி தட்டி தட்டி அப்படியே அதிர்ச்சி எண்ணெயில போடலாம். ஓ, சூதாடுறவங்களுக்குலாம்.
சரி அப்பா, ஆக வேண்டிய சகுனத்தை பூரா செய்யணும்.
சடங்குலாம் செய்யணும்.
கவுரு ஏறா.
கவுரு எங்கடா? எங்கடா கவுரு?
காலவிடா காலவிடா.
ஆ,
யாரா இந்த மாதிரி நம்ம ஆனம் குடிக்கணும் போல உனக்கு. அங்க பாரு, ரெடி ரெடியாக தரேன் பாடுறான்.
இந்த கயிறு பத்தாது, இன்னும் நீட்டா ஓடும்.
எதுக்கு தெரியுமா கட்டுறான்?
ஆ
இந்த தேவடியா பையன் எந்த நேரம் எழுந்து ஓடுவான்னு சொல்ல முடியாது.
ஆமா.
அதனால இப்படியே இருக்கட்டும்.
ஐயோ, என்னடா கட்டி காட்டுறீங்க? ஒழுங்கா ஒரு வேலையை செய்ய மாட்டீங்க. சீ. என்னடா கூத்து வரணுன்ற வர மாட்டேன்றியா?
வந்தா என்ன வராதா என்ன, உன் சௌகரியமா கும்பல. நான் தான் தண்ணி சுத்தமே.
ஏய், அது
ஏய், போட மாட்டா, கொஞ்சம் புடுறா.
அதை பிடிக்கணுமா?
கீழே போய் குஞ்சு புடுறா.
குஞ்சு புடுறா.
யோ, நானும் பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் பார்த்துட்டு இருக்கிறேன். இன்னும் ஒரு மரியாதை என்ன அடிச்சுன்னு இருக்கிறேன்?
அதனால தானே அவனை மரியாதை கொடுத்து பேசுங்கப்பா.
ஏய், குஞ்சு புடுறா, குனிஞ்சு புடுறா.
அச்சி புடா கட்டா. ஐயோ, போயிட்டே போறான்.
ஏய், போனது ஏய், போனது இந்த மாதிரி நடு ரோட்ல படுக்க மாட்டாங்க.
அவ்வளோதான் மரியாதை. திருப்பி போட அச்சி கிடக்குறேன். நான் போனா போற மாதிரி வாட்டு பாரு அடிக்கிறேன். என்ன கும்பலா சொன்னேன்னு.
ஏய், அப்படிலாம் வேணாம்.
ஆ
அந்த ஆப் எடுத்தா
ஏய், எத்தனை வரேன்?
சொன்ன மாதிரி ஆ பச்சா உங்களுக்கு வராதுல.
கிளம்பிட்டா.
ஆ, அதான்
அடியா
அடிக்குதா அடிக்குதா?
அட அட அட,
என்ன நோடி?
அண்ணன் ஒரு ஆப்படி.
இதுல அடிச்சியா? இதை விட இதை விட சன்ட்ராடி ஏந்திருக்காத அளவு ஒரு
ஆ ஆ
நல்லா பார்த்தாடி.
தாங்க போடுறா, அது தாங்கடா.
அடி அடி அடா அடா அடி அடி அடி.
போடுறா போடுறா.
ஆ
இந்த அடை எப்படி இந்த அடை எப்படி ஏன் பாக்குறாங்க காலப்புறம்.
எதுவுமே புடிச்சு புடிச்சு வர போறோம் போ. ஏய், வெத்தலை எடுத்துடா, வெத்தலை எடுத்துடா.
ஏய், எல்லாம் பண்ணி முக்கியமான ஒண்ணு பண்ணணும்.
என்னடா?
ஆபத்துக்கு பாவம் இல்ல.
ஆ சொல்றா.
இப்ப சரி, குருச்சேத்திர பூமியில கல்லு போய் எடுத்தாங்க.
இரு. ஆமா, கல் எங்க போய் தேடுறது? எல்லாம் மணல் தான், கல்லு கிடையாது.
கல்லு கிடையாதா?
நம்ம பல்லு கொண்டே கல்லு.
இருக்கிறது இருக்குது கல்லு.
ஆமா. ஆ.
ஒரு ஆசுக்கு உணவை
இதே வரேன், நம்மளுக்கு கத்து.
எவ்வளவு கட்டினாலும் கால் நிக்க மாட்டேங்குது.
ஏய், மாலை நிறைய இருக்கா? மாலைடா.
மாலையா?
ஆ வரா, ஆர்டர் பண்ணி மாலை தரேன் பாரு.
ஏய், என்ன எத்தனை வச்ச கேஷ் காணா?
ஏய், இந்த கம்யூனிட்டிக்கு நல்ல மாலை வேற.
இந்த கேம்லாடி நல்ல மாலை வேற கேக்குதுடா.
அட அட போறா போறா.
யார போறது?
போற போற. ஏடா டேய், மாலை எங்கடா போறான்?
கழுத்து அங்க
உயிர் அடிங்க தானே இருக்குதியா?
கழுத்து போடுறா.
போடுறா.
இருடா போறா.
உன் கடமை அங்க போடு.
அம்மா
மொத்தமா க்ளோஸ் பண்ணு.
ஏய்,
என்னடா செத்த போன எட்டி வரீங்க?
எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு.
இத போய் நம்ம
எல்லாரும் முடிஞ்சு போச்சுங்க.
இந்த தேதியை மகாராஜா
மகாராஜா சொல்லணும். ஆ.
மகாராஜா.
ஏய், தேங்க மாட்டீங்க. ஏய், தேங்க மாட்டீங்க.
வாடா டேய்.
ஏய், சீக்கிரம் வாடா.
ஏய், தலை போடுறே. ஏய்,
ஐயோ
ஏய், இந்த செய்திய நம்ம மகாராஜாட்ட சொல்லணும்.
சொல்லு.
போலாமா?
ஆ மகாராஜா, ஐயோ மகாராஜா.
சிரிங்க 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 சிரிங்க.
நமக்கே ஜெயம். இவ்வளோ நாளா 17 நாளா போனாங்க.
17 நாளா போனாரு.
ஒருத்தன் கூட ஜெயத்தை தேடி தரல.
ஒருத்தன் கூட ஜெயத்தை தேடி கொடுக்கலைங்க.
நான் முத நாளே மாமனை அனுப்பிச்சிருந்தா
அந்த சகுனி மாமனை அழைச்சிருந்தா இல்ல அன்னைக்கே பில்லு மோச்சு போயிருக்கும்.
அன்னைக்கு பில்லு முளைச்சு போயிருக்கும். முத நாளே சகுனி மாமன் அனுப்பிச்சுன்னா எப்போ பில்லு முளைச்சு போயிருக்கும். இன்னைக்கு நமக்கே ஜெயம்.
நமக்கே சிரிங்க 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 சிரிங்க. ஜென்மத்தோட சிரிக்க நமக்கே ஜெயங்க.
ஏய், மாமா அங்க இருந்து போனாரா?
மாமா இங்கிருந்து காட்டின்னு போனாரா? போனாருங்க.
இங்க இருந்து போனாரு.
ஒரு செடி ஓரமா உட்காந்து பேனாரு.
ஓடி போ. ஏதோ மனுஷனுக்கு அவத்த மலைக்கு இருக்கும், அவர் போயிருப்பாரு.
ஆமாங்க.
சரி, எதிராளி பட்சத்துல யார் வரது?
சரி,
இளையவன் சகாதேவன்.
எதிராளி இளையவன் சகாதேவன் வந்தான்.
ஆமா,
சகாதேவன் வந்தான், அவனை
ஆமா,
அந்த சின்ன பையன் வந்தான்.
தீர்த்து கட்டாரு.
அந்த சின்ன பையன் அவர் தீர்த்து கட்டாரு. அதுக்கப்புறம் யாரு? அந்த பீமாஜானம் வந்தான். அவரு க்ளோஸ், அவரு க்ளோஸ்.
மகாராஜா, மகாராஜா,
அதுக்கப்புறம் தர்ம அந்த மழை மழை கோட கோடா அவனுக்கு க்ளோஸ். அந்த பச்சை மூஞ்சிக்காரன் அவனுக்கு க்ளோஸ்.
ஒரே அடிதான்.
5 பேரும் வாழ்ந்தானுவ.
5 பேர் மாமா கிட்ட ஓடினானுங்க.
எப்படியா ஓடினானுங்க.
இப்ப மாமா அங்க என்ன பண்ணுது?
மாமா சண்டை போட்ட அசதியில தூங்கின்னு இருக்கிறாரு.
ஏய் இல்லடா, இவ்வளவு நாளா வந்தவன் எவனும் ஜெயத்தை தேடி கொடுக்கல,
எவனும் ஆமா
மகாராஜா,
நாம தான் ஜெயத்தை தேடிக்கணும்.
ஜெயத்தை தேடி கொடுக்கணும்.
அதனால என் மருமகன்கிட்ட போய் சொல்லி நல்ல முறையோடு என்னை வந்து இட்டுமோன்னா பல்லாக்கு ஏற்றி வர சொன்னாரா?
அதனால சொல்லி ஆமா ஆமா பல்லா கேட்டாங்க.
என்ன பல்லாக்கு?
முத்து பல்லா, முத்து பல்லா கேட்டாரு. 5 நெடுக்கு,
ஏய், 2 நெடுக்கு,
2 நெடுக்கு,
2 நடுக்கு, 7 குறுக்கு,
7 குறுக்கு, ஒரு பச்சை தடுக்கு.
அது ஒரு பச்சை தடுக்கு.
பச்சை
முக்கியமான ஒரு பொருள் கேட்டாருங்க.
பச்சை தென்னை தடுக்கு.
ஆமா,
ஆமா, முக்கியமான ஒரு பொருள் கேட்டாரு.
என்ன
ஒரு கோழி குஞ்சு கேட்டாரு. குஞ்சு குஞ்சு கோழி குஞ்சுங்க.
யார் குஞ்சு எடுத்து போறது? கோழி குஞ்சு, ஒரு கண்ணாடி.
ஆமா, தனி போனா துணை தேடும். அதனால போலாமா?
ஏய், இப்ப மாமா அங்கே படுத்துங்கிறார்.
அவர் மட்டும்
மாமா தூங்குறாரு.
மேல வாத்தியத்தோட 32 மேல வாத்தியம் தான்.
ஆமா,
ஆமா,
அவருக்கு என்ன வேணும்?
32வது வாத்தியம் வேணும்.
33 வாத்தியம்.
மாமா அசத்துல இருக்கிறாரு.
33 ஏன்னா
33வது வாத்திய சண்டால வாத்தியம் கேக்குறாரு.
32 மேல வாத்தியம் தானே இருக்குது.
ஆமா,
33வதுனா அது என்ன? அது
மூணாவது வாத்தியம் அதான் சண்டால வாத்தியம்.
சண்டால வாத்தியம்.
சண்டால வாத்தியமா?
ஆமாங்க,
அப்படின்னா ஏங்க, நான் மேலக்காரர்கிட்ட போய் அமுத்திட்டு வரேன். நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
இதை அடிச்சு காட்டுங்க பாப்போம். அத்தை
அதான் அமுத்திட்டு வரேங்க.
இருங்க, அனுப்பிட்டு வரேன்.
எப்பா வணக்கம்பா.
வணக்கம் வணக்கம்பா.
உனக்கு தான் நான் வணக்கம் கொடுக்குற நிலைமையா போச்சு.
உன்னதான் ரொம்ப நாளா பாத்துங்கிறேன்.
ரொம்ப நாளா இப்ப ரெண்டு பேரும் ஒரே ஒரு வணக்கம் பார்த்தாரா கம்மிட்டியா? இப்ப நாம ஆறு நிலைமை சொல்றா.
ஆட கம்னாடி போதுற கம்முடா.
இப்ப எங்க துரியோதனன் கொண்ட ஒரு பணம் ஒண்ணு ஊந்து போச்சு.
ஏய்
போனவனா
அட பாடி பாடி.
ஏய், மாமனை எங்க வரணும்னா போய்
ஞாபகம் சொல்லிட்டுக்கிறேன். அதனால வேண்டி ஒரு ஜெயம் மேல வேணும்.
அதனால வேண்டி ஜெயம் மேல தானே
அந்த 33வது வாத்தியம் 32 வாத்தியம் இது வரைக்கும் அவர் கேட்டுக்கிறான் காதால.
கேட்டுக்கிறாரு.
மாமா இது வரைக்கும் யாருமே வெற்றி தேடி தரல.
ஆ ஆ
அதனால வெற்றி தேடி தந்ததுனால் அவருக்கு ஜெயம் பெருக்க வேணும்.
ஆ வாத்தியம்.
33வது வாத்தியம் சண்டால வாத்தியம்.
ஆ
எவ்வளவு சம்பளம் கேக்குறீங்க?
என்ன ஒரு நாங்கள் 5 பேர் வருவோம்.
ஏங்க அவனுக்கு 5 பேர் வரேன்னு சொல்றாங்க.
ஐயா, நம்மளுக்கு என்ன இல்லை நம்ம நாட்டுல? எவ்வளவு பணம் வேணுமா? என் ரொக்கத்துல உனக்கு சம்பளம் கொடுக்குற இல்ல, அதில் எடுத்து கொடு.
ஏன் சம்பளம் கொடுக்குற? என்னடா படுவாங்க, ஏன் சம்பளத்துல எடுத்து என்னமோ கூட கருமாந்திரம் எடுக்க போ. அதனால வேண்டி 5 பேர் வரீங்களா?
ஆ ஒரு 5 பேர்னா ஒரு ஆளுக்குன்னா ஒரு 1000 ரூபாய்னா அப்படியே ஒரு
ஆ என்ன ரேட்டு? கணக்கு போட்டா கூட ஒரு கட்டிங் கிட்டிங் ஒரு சரக்கு ஒன்று பேசினா கூட அப்படின்னா எவ்வளோ ஆகுது?
அதெல்லாம் தனி, அதெல்லாம் உங்களுக்கு தனி.
எவ்வளோப்பா?
7500 ரூபாய் கொடுத்துருங்க.
என்னது?
7500.
ஆடா உங்க ஓத்த மர போடுது எம்மா கேட்கறாங்க. 7500 ரூபாய் கேட்கறான்.
ஐயா ஐயா ஐயா, குறைச்சிக்காத. அவ்வளோ
ஏய் ஒருத்தன் என்ன துரியோதன விட்டானா?
2000 வாங்கிக்கடா.
என்ன நான் கொடுக்க மாட்டேன் நினைக்கிறேனா?
ஏன் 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 எங்க அது பாருங்க கம்மிங்க.
7500 ரூபாய் கொடுக்க முடியாது. கம்மியா பேசுவேன்.
கம்மியா பேசு.
எப்பா
கட்டு போற குடும்பங்க.
டேய்
டைகெல்லாம் வரும், டைகெல்லாம் வந்து அடி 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 சொல்லுவாங்க.
உடுக்கணுமானா எடுக்கணுமானா?
ஆ
கம்மியா பேசுறேன், கொஞ்சம் ஒதுங்க.
பேசுடா.
உடுக்கணுமானா எடுக்கணுமானா?
எங்க பார்த்து பார்த்து பேசுங்க.
அதான்பா உடுக்கணுமானா எடுக்கணுமானா?
ஆளர் காத்துல.
கம்மியா சொந்தக்காரனா திருத்தி பையன். உடுக்கணுமானா எனக்கு வேணா?
ஆ
5000 ரூபாய் போடா. 7500 ரூபாய் கேக்குறானுங்க. இந்த ஆக்கு கொலையா.
ஏய், எவ்வளோ பேசுகிறேன்?
ஏங்க 7500 ரூபாய் கேட்டுக்கிறான் அக்கால ஒரு.
அவன் 7500 ரூபாய் கேட்டான்.
நான் சுருக்குமா குறைச்சி 5000 கேட்டுக்கிறேன்.
சுருக்கமா குறைச்சி அவன் 7000 கேட்டது அதிகம், நீ 15,000 சொன்னது கம்மி.
ஏய் வாத்தியத்தோட போனேன்.
கிளம்பு பாவம். கிளம்பு.
ஆனா ஒண்ணு ஆடல் பாடலோட போனோம்.
என்ன ஆடல் பாடலோட
போட்டாங்க பாத்தியா குத்து சண்டை
சரி பா.
அந்த மாதிரி போனான். பாட்டு நான் பாடும் போது நீங்க ஓ ஓ அப்படின்னு என் கூட வரணும். ரெடியாடா? ஏங்க இருக்கிறது நம்ம 2 பேர் தான். இன்னும் ஒரு 5-6 பேர் வந்தாங்க சார். நாங்க சரக்கு வாங்கி தர சொல்றேன். ஏய் கூட கொஞ்சம் வாங்கடா ஒத்தாசுங்க.
எதுக்கு?
ஜெயத்தோட நாங்க போறோம்.
என்ன எங்க போறீங்க? வந்தா சரக்கு வாங்கி தரீங்களா?
என்ன சரக்கு தாங்கிறாங்க போலுது.
ஏய், அது அந்த காலத்துல கல்யாணத்துக்கு போனாலும் இந்த கருமாந்திரம் தான்,
ஆளு கம்மி தானே போடுவான்.
ஆமா ஆமா
சாவுக்கு போனாலும் இதான். சாவுக்கு போய் கல்யாணத்துக்கு போய் சரக்கு சாப்பிட்டா அவன் என்னடா மயிரான கல்யாணம் பண்ணான் அப்படின்னு சண்டை வாங்கிட்டு வரோம் தான்.
ஆ ஆமா சரி, முதல்ல போய் இடத்த பார்த்துருவோம்.
இப்போ அதில் தான் இருக்குது. பாருடா, பாருட்டு கிளம்புடா,
இடத்த பார்த்துருவோம் வா, அப்புறம் போடுவோம்.
அப்புறம் பார்ப்போம்.
ஏய் மாமா எங்க
ஓ பாக்குறேன் இரு.
மாமா
ஏ மாமாய் மாமாய் மாமா வந்துக்கிறியா?
ஏய் மாம்சே, ஏய் மாமா, ஏய் மயிருமா மயிருமா வந்துக்கிறாயோ?
மாமா இந்த பரியாசம்
மருமா வந்துக்கிறியா?
வா தேடு தேடு.
ஏ மாமா மாமா ஏ மாமாய்
நம்ம வரப்பு வெட்டி வச்சுக்கிறான் என் தட்டை.
ஏண்டா டேய் தேடுறவன் புலிகேசன் முன்னிலே வர கொடுக்குது.
இந்தாங்க. ஆமா, மண் மண் போடு, மண் போடு, மண் போடு, மண் போடு.
ஏ மருமா வந்துக்கிறியா? நான் தான் ஜெயத்தை தேடி கொடுத்தா ஒன்னா என்ன மாமா மருமா வந்துக்கிற இவ்வளோ கோபமா இருக்கிறிய? ஏ மாமாய் மருமா வந்துக்கிறியா?
ஓ மரும வந்துருக்கிறான்.
எங்கயாக்குறா?
இந்த பரியாசம் தான் ஆகாது இல்லையா?
இங்கதான் தேடு.
ஏ மாமாய் என்ன மாமா கண்ணிலே பார்க்கல.
ஓ மாமா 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 மாமா, இரு மாமா, இரு மாமா, மாமா மாமா மாமா.
டேய் டேய் இது என்னடா இது?
ஐயோ
நீ அவனை வரப்பு
டேய் தேடுறாரா மாமா, நீ அங்கங்க தேடுறியா?
மாமா மாமா
மாமா பார்த்துருக்கோ.
ஆமா
நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். அவன் எவனா சொல்லி போனான். படுத்துக்கிட்டு தூங்குறேன்.
ஓ மாமாய் மாமாய் மருமா வந்துக்கிறியோ?
மாமா மாமா மரும போலாம் ஐயா.
மாமனை போய் எட்டி வரீங்க தெய்வம் இல்ல அவரு இருந்தாங்க.
மாமா
மாமா இந்த பரியாசம் தான் மாமா ஆகாது.
காசு எடுத்து வச்சுக்கிறான் பாரு அந்த ஆளு.
என்னடா ஒரு ரூபாய் தான் வச்சுக்கிறீங்க?
அவர் ஆசைப்பட்டு நெத்தியில் அவரே வச்சுருக்கிறாருங்க.
மாமா மருமா வந்துக்கிற பரியாசம் தான் உனக்கு. அவங்க இருக்கிற மாதிரி இங்கே இருக்கிறேன், நான் தான் व्यசனமா இருக்கிறேன்.
அப்படியே சிரிச்சு விட இருக்கிறாரு மாமா.
நீ தான் ஜெயத்தை தேடி கொடுத்துட்டிய.
ஆமா
இந்த பரியாசம் தான் மாமா உனக்கு.
மாமா மாமா,
மாமா மருமா வந்துக்கிறியா?
இது ஒரு நிமிஷம்
ஏய் நல்லா பாரு.
இரு, வகுத்தை தட்டி பார்க்கலாம்.
மாமா இந்த பரியாசம் தான் ஆகாது மாமா.
மாமா மாமா மருமா
மாமா என்னங்க பொத்து பொத்து
என்னடா அவரு மொத்து மொத்து இருக்குதா?
மொத்து மொத்துன்னு கிடையாதுங்க. ஒன்னும் நீ என் கூட இருந்து தொம்மு தொம்முன்னு கேக்குது.
ஐயோ தொம்மு தொம்முன்னு கேட்குது.
மாமா ஏன் என்ன துணி எதுனா மூங்கிட்டியா?
ஏண்டா என்ன அதிர்ச்சி பால மாதிரியா இருக்குது கைய?
இந்த சண்டை பட்டாரா மாமா, அந்த கத்தி பிடிச்சாரு அதே வாக்கில் அப்படியே நின்றுக்கிறாரு நினைக்கிறேன்.
ஏன்னா இது மார்கழி மாசம் பனி நாள், சண்டை நடக்கிறது.
ஆமா வெறப்பா நின்றுக்கிறாரு இல்லையா?
உள்ளூர்ல விரல் முளைக்குச்சு இல்லையா?
ஆ இருக்கும் மாமா.
ஆமா என்ன காலை கட்டி வச்சு?
ஆமா ஆமா மாமா ஏன் அவர் காலை அவரே கட்டிக்கிறாரு?
ஏய் அவரே ஏன்டா கட்டுறாரு?
கட்டி வச்சுக்க தெரியல.
ஏண்டா
ம்
என்னடா மாமனுக்கு மூச்சு வரல?
மாமா மூச்சு விட மத்தில சேர்த்துறாரு.
ஐயோ சகுனியும் சகா தேவன் இங்க சாய்ந்துமே போனாரையோ. ஐயோ நீர் அளந்து மனங்காலம் சீரழுவே. இந்த அகிலமும் நான் ஆண்ட மண்ண
ஆண்ட மன்னன்
ஐயோ பலவியே மண்மேல் விழுந்து எங்களை ஐயோ மாமா எங்களை ஐயா சகுனி என்னை அலைய விட்டாயே அட பாவி.
ஐயோ மாமா
என்னை அநியாயமாக என்னை இங்கு நழுக விட்டார்,
அநியாயமா
நழுக விட்டார். ஐயா, நீங்க பெரிய மனுஷன், அப்படி ஒரு பக்கமா எடுத்து அடக்கலம் செய்யுங்க மாமனை.
ஐயா. ஆமா, மேல தாளத்தாட கொண்டு போய் நாங்க அடக்கம் பண்றோம்.
ம் ம்
செத்துறாரு ஒரு ஒரு மாதிரி நானே டேய்
ரொம்ப நேரம் ஒரு சைடு ஒண்ணு இருக்குது, அவங்களான்னு பார்க்க அளவுக்கு முடியல.
இந்த காரணத்தையும் தராதாங்க.
ஏன் எடுக்கல?
சரி சரி, அடக்கம் பண்ணமா தூக்குறீங்களாடா?
ஆ வாடா தூங்க.
தூக்குமே வைக்கலாமா?
டேய் தூங்குடா.
ஆய் இத தூங்குனா ஜேசிபி தான் வந்து தூங்கணும்.
ஏய் ஏங்க போன தூக்கி போறோமே, கோழி கூட தூக்கத்துக்கு ஒரு ஆள் வேணுமா?
கொல்லி தூக்கி போகணுங்க.
அதுக்கு ஒருத்தவன் ஆமா, இவனுக்கு பிறந்தவன் யாருமே கூட இருக்கிறாங்க தான்.
ஆமா நம்ம எங்க சேர்றதுப்பா?
ஏற்கனவே இவங்க 104 பேர், 104 பேர்ல 103 பேர் சேர்த்துட்டான்.
ஆமா யாரும் இல்ல.
இவனுக்கு அண்ணன் தம்பி யாருமே கிடையாது. இதுக்கு யாருன்னா கொல்லி வந்து கொல்லி போடணும்னா இதுக்கு உண்டான பணம் ரொக்கெல்லாம் பேங்க்ல போட்டு வச்சுக்கிறான்னு ஒரு வார்த்தை உள்ள ரூம்ல சொல்லு.
கோழி போகணும்னா ஆ
எவனா வரானா பாரு.
வாதுரா வாதுரா கூட அவன் தான் மந்திரியா இருக்கிறான். அவன் பக்கத்துல அவன் தான் இருக்கிறான்.
ஏங்க ஏங்க உள்ள யாருங்க? ஏங்க சவுதி செத்துட்டாரு.
யார் மேல சேர்ந்துக்கிறா?
அவர் பணம் நகை எல்லாம் பேங்க்ல இருக்குது. யாருன்னா கொல்லி போட்டா பூரா அவங்க தான் சேருமா? யாரு வரீங்களோ கொல்லி கொண்டாத்துன்னு வாங்கடா கம்யூனிட்டியா.
ஓ பார்த்தா நான் வரேன்டா. ஓ பணம்னா எவன் வேணாலும் வரும் பாரு கொல்லி போட. பணத்துக்கா ரெடியாகிறான் பாரு.
அவர் கொல்றதுக்கு மதிப்பில்ல கொல்லி போட்டா கொளுத்து கொளுத்து
ஹாய்
நல்ல மாத்தோட கொளுத்துறா கம்யூனிட்டி பணத்துக்கு.
சரி, அவன் போத்து நான் பாட்டு பாடுமா? பாட்டு பாடுமா?
கொல்லி போட தூக்க வந்துக்கிறா. நிக்கிறவன் யாரு?
அவன் பெந்த புடி வந்துக்கிறான். பந்தம் பந்தம்.
வந்து பிடிக்க வந்து பாதி காசு அவனுக்கு தருவாங்கன்னு நீ பாடும்போது
ஏய், நான் பாட்டு பாடும் போது மகாராஜா நீங்களும் அங்க உட்காந்து எடுத்து அப்படின்னு சொல்லுங்க. ஒரு உற்சாகமா ரொம்ப நாள் போச்சு.
சொல்லு உற்சாகமா.
ஆ ஆடலாமா?
பாடு பாடு.
முந்தி முந்தி நாயகரே, முந்தி முந்தி நாயகரே, முந்தி முந்தி நாயகரே. இந்த வேலையை விட்டு நீங்க அந்த வேலைக்கு போறாண்டாப்பா.
யா
இந்த மாதிரி இசை கொடுத்து
பாடு பாடு பாடு.
முந்தி முந்தி நாயகரே, முந்தி முந்தி நாயகரே, ஐயா முக்கணனார் தன் மகனே, முக்கணனார் தன் மகனே, அட கந்தாருக்கு ஐயா வேலருக்கு முன்பிறந்து.
என்ன
அந்த ராக வயசே உங்களுக்கு போறது மகாராஜா நீ வா. அதுக்கெல்லாம் யாரு பழைய காலத்து ஆடுறவரு?
கையில சேர்த்து
ஏய் கேள்றா,
டேய் போடா நீ.
ஏய் பழைய காலத்து ஆளு சவல போற நயனார் கம்பல்ல மண்டை விட்டு ஆடுறவங்களுக்கு அடுத்தது இவர் தான் உற்பத்தி ஆயிருக்காரு இப்போதைக்கு.
பழைய காலத்து ஆளு. ஆமா. இப்போதைக்கு
இனிமேல இதோட போச்சு, இனிமேல ஆளு கிடையாது.
கிடையாது.
அதனால இவர் போட போறாரு பாரு.
ஓஹேன்னு
ஏங்க நீங்க சொல்லுறீங்களா? கந்தருக்கு முன்பிறந்த, கந்தருக்கு முன்பிறந்த இந்த வரைக்கும் ஆயா ஆள் கிடக்குறேன்.
அவர் சரிப்படி வராது.
ஓ போடுங்கிற மாதிரி இறங்கி குதிக்கணும். கந்தருக்கு முன்பிறந்த, கந்தருக்கு முன்பிறந்த ஐயா கணபதிய முன்னாடவா, கணபதிய முன்னாடவா, ஐயா வேலருக்கு. அப்பா நீ என்ன ஊரு? நீ அருமா எப்பா என்ன ஊருன்னு கேள அவன்.
ஏய், என்ன ஊரு நீ? வாடா, தைரியமா பேசு, நல்லா தைரியமா பேசு.
என்ன ஊரா? என்ன ஊரா?
புதூரா? புதூரு நம்ம புள்ளா.
நம்ம ஏரியா போலியா?
நம்பியாரு அது பேங்க்ல காசு பாதி கொடுத்து
சேத்தான் கல்லூர் கூட தேல.
ஏங்க அவன் தப்பா எதுவும் பேசாதீங்க.
வாங்க வந்துக்கிறான்.
ஆடுது ஆளு காசு கொடுத்து கூட்டாந்துக்கிறேங்க.
நீயா ஏம்பா குத்துருபடியே.
ஆமா வந்து ஆடிட்டு.
ஐயா சீக்கா கொதிக்குதுங்க, சீக்கா கொதிக்குதுங்க, அவங்க அம்மா ஓட்டி சீரு வந்து நிக்குதுங்க. சீக்காவும் கொதிக்கையிலே.
ஆ, பாடணும்னா நெடுக்கு பாடினே போலாம். வந்து சேரணும்.
ஆளுதாரா?
ஏற்கனவே உதாரணத்துக்கு கொஞ்சம் காமிச்சாச்சு. உனக்கு கதை போகலாம்.
ஏன் என் கால் தரையில் நிக்கல, பாடு ஆடணும்.
எடுத்து அடக்கம் பண்ணு. ஒன்றும் தேவை வேணாம், வா. டேய், இவனை தூக்கணும்னா டேய் எடுத்து போடா, போடா, பாடு.
தூக்கு, கோழி கொடை தூக்கு.
இதுக்குன்னு ரெடி பண்ணி வச்சுக்கிறான் பாரு அதுக்குன்னு. போடா டேய், போடா.
நீ அவன் தூக்கினா நதுல
ஏய், பாடி எடுக்கணும்.
தூக்கலாமா? பாடி எடுக்கணும்.
என்ன சைஸ், என்ன சைஸ் வேணும்?
என்ன
வாயாட போய் கேளு.
கம்யூனிட்டி மாமா பாடி எடுக்கணும்டா.
பாடிக்கும் பாடிக்கும் வித்தியாசம் இருக்கு. என் மகனை குஷியரா போடுவ நீ.
அவன் போடுவான்.
ஆ, இவனாலே இவர் ரொம்ப ரொம்ப அக்கிரமா பேசுறான்.
சரி மாமா, மாமா விடு மாமா, தூக்கலாம் பாடியா.
எவ்வளோ திருத்தி வச்சுக்கிறேன் நான். இதுக்கெல்லாம் வந்து நம்மளால தூக்க முடியாது.
ஆ ஓடு.
நிலைக்கே ஓடு. கச்சை கருவாடு ஒன்று வாங்க, வாழை கருவாடு.
வா கருவாடா.
வாழை கருவாடு வாங்கி இந்த காலில் கட்டின்னு வச்சுக்க, அது நாய் இழுத்து போய் சுடுகாடு கடாச்சிடும்.
யா யார சொல்லுவாங்க? யார சொல்ல முடியும்?
நீ நாயே சேர்த்து.
அதெல்லாம் வேணாம், கரண்ட் வச்சு எழுப்பிடலாம். எத்தனை கணேஷ்
ஏய் சும்மா ஏய், சும்மா தான் கேளுடா.
எழுத்து பார்க்குறா போனா. ஏண்டா? ஏய், பணம் என்ன,
ஆ
என்ன ஒரு மனுஷனா மதிக்கல முன்னாடியே.
பணம் என்ன பேசுது?
ஆ.